ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா NU Sentral Kuala Lumpur ஒரு மாலில் இருக்கோம். ஸோ ஆக்சுவலாக இந்த மாலுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, நம்ம ஒரு ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணலான்ட்டு வந்திருக்கோம். ஸோ இது ஆக்சுவலாக ஆஃபீஸில் கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ ஒரு ப்ராஜெக்ட் கோலைவுக்காக லஞ்சுக்காக வந்திருக்கோம். ஸோ இது வந்து 5th ஃப்ளோரில் இருக்குது. பேர் வந்து ரக்குசன் ஜாப்பனீஸ் குசைன். ஸோ இதில் வந்து நாங்கள் ஆக்சுவலாக ப்ரீ ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ ப்ரீ ஆர்டர் பண்ணதுனால எங்களுக்கு வந்து டேபிள் புக்கிங்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் என்ட்ரன்ஸில். ஸோ எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் டேரெக்டாக வந்து உள்ளே போய் பார்த்துட்டோம். ஸோ இதோட ஆம்பியன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. எப்படின்னா உள்ளே வந்து ஒரு நெஸ்ட் பேர்ட்க்கு மாதிரி இருந்தது. ஸோ அப்புறம் மெனூஸ்லாம் எல்லாம் வந்து டேரெக்டாக ஃப்ரண்ட்லேயே வச்சுருந்தாங்க. ஸோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மெனூஸ் வந்து அதில் எழுதியிருப்பாங்க. ஸோ எவ்வளோ ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு. நாங்கள் ஆன்லைன்லேயே ப்ரீ ஆர்டர் பண்ணதுனால எங்களுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சு. எவ்வளோ என்னென்ன யார் யாருக்கு என்னென்ன ஃபுட்டுன்னு சொல்லி நாங்கள் முன்னாடியே புக் பண்ணி வச்சிட்டோம். ஸோ அதே மாதிரி எங்களுக்கும் தனியாக ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஹால், கான்ஃபரன்ஸ் ஹால் மாதிரி இருந்துச்சு. பட் உள்ளே வந்து ஒரு பெரிய டைனிங் ஹால், டைனிங் டேபிள்லாம் போட்டுட்டு நல்லா நல்லா ஒரு லக்ஸுரிஸாக இருந்தது உள்ளே. ஸோ இவங்க எல்லோரும் எங்கள் டீம்மேட்ஸ். ஸோ ஜஸ்ட்டு போய் ஆக்கியபை பண்ணிவிட்டு நாங்கள் நல்லா சீட்டட் ஆகிட்டோம். ஸோ சீட் ஆகிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே எங்களுக்கு வந்து எல்லா ஃபுட்ஸும் வந்து ஒன்று ஒன்றா வந்து எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சால்மன், இது பேர் வந்து salmon sashimi. So salmon sashimi வந்து ஜஸ்ட் ராவாக இருக்கும். ஸோ அதில் கீழே பார்த்தீங்கன்னா க்ரஷ்ட் ஐஸு ப்ளஸ் வந்து வசாபி இருக்கும். ஸோ இதில் வசாபியில் நம்ம சாஸ் தொட்டு நம்ம சாப்பிட்ணும். இல்லைனா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்காது, இல்லைன்னா அதுக்கு ஒரு மாதிரி இதுவாகும். ஸோ இது பேர் எனக்கு தெரியல. இதுக்கு பேர் வந்து எல்லாமே வந்து சூஷி தான். ஸோ சூஷி ப்ளஸ் வந்து ரைஸு ப்ளஸ் சோயா சாஸ், கொஞ்சம் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து க்ரீன் டீ ஆப்ஷன்ஸ் தான் இருந்தது. சில பேர் கோக் வேணாலும் கோக் ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து நான் ஆர்டர் பண்ண ஃபுட்டு. ஸோ சால்மன் மென்தாக்கி ரோல்னு சொல்லிட்டு மேலே சால்மன், உள்ளே வந்து குக்டு ரைஸ், ஸ்டிக்கி ரைஸ் இது. ஸோ இது என்னோட main meals. So main meals வந்து okonomi set lunch, mini mini இது ஸ்மால் ஆக்சுவலாக இது. இதில் வந்து எனக்கும் சைடில் சூப் ப்ளஸ் வந்து ஒரு மைனஸ் போட்டு ஒரு வெஜிடபிள்ஸ் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக. ஃபுட்டு வந்து நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ என்னென்னா ஸ்பைசிலாம் எதுவுமே இருக்காது. நமக்கு ஸ்பைசி வேணால் அந்த வசாபி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்து ஃபுட்டு எடுத்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சில பேருக்கு வந்து ஷ்ரிம்ப்பு இதெல்லாம் ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சில பேர் சால்மன், மோஸ்ட்டாக சால்மன் தான் இங்கே ஹைலைட்டாக இருந்தது. ப்ளஸ் வந்து குக்டு மீட்டும் இருந்தது. ஸோ ரெட் மீட்டும் இருந்தது. ஸோ அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் பொறுத்து. ஸோ நாங்கள் ரெட் மீட் சாப்பிட மாட்டதுனால நாங்கள் சால்மன் அந்த மாதிரி சீ ஃபுட்டாக சாப்பிட்டுட்டேன். அதே மாதிரி இந்த ஈல் ஃபிஷ் வந்து ரொம்ப ரொம்ப ஆக்சுவலாக ஃபேட்டி கண்டென்ட்டாக இருந்தது. கிட்டத்தட்ட சால்மனோட எப்படி ஒமேகா 3 ஃபேட்டியோ அதே மாதிரி இந்த eel ஃபிஷ்ஷில் இருந்தது. ஸோ இது வந்து காட் ஃபிஷ்ஷு. ஸோ ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருந்தார். ஸோ எல்லாருக்குமே டிஃபால்ட்டாக ரைஸு அந்த மைனஸ் அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலராக இருக்குல்ல, அதில் வந்து மஷ்ரூம் போட்டுட்டு கீழே வந்து எக்கு வந்து ஒரு 30% குக் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரன்னிங்காக இருந்தது. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்த டேஸ்ட்டு. ஸோ நான் வந்து சாப்ஸ்டிக்கும் ட்ரை பண்ணேன். ஸோ எனக்கும் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ அப்புறம் அது முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் ஒரு டீம் ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே பொறுமையாக நாங்கள் அந்த டைம் வந்து நல்ல ஒரு ஒகேஷனாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இதுக்கு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.